வணக்கம், நான் krishnaraaj. குளோரியா சிசிலியா ராமிரெஸ், இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குற இந்த பெண்மணி ஒரு அமெரிக்க பெண்மணி. இவங்க இப்போ உயிரோடு இல்லை. World's most toxic women or toxic lady or the toxic women அப்படின்னு இவங்களை லேபிள் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிஸ்டீரியஸான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ பேச போகுது. ஃபஸ்ட்டு இவங்க வந்து ஒரு அமெரிக்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கலிஃபோர்னியாவில் ரிவர் சைடு அப்படிங்கிற ஒரு நகரத்தை சேர்ந்தவங்க. ஏன் இவங்களை toxic lady or toxic women அப்படின்னு மீடியா சொல்கிறாங்க அப்படின்னா, சில ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ் இவங்களுடைய எக்ஸ்போஷர், இவங்களுடைய கேன்சர்னால் இவங்க வந்து அமெரிக்காவில் ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி ரூமில் லேட் ஸ்டேஜ் சர்விக்கல் கேன்சர் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனால் அனுமதிக்கப்படுறாங்க. ஆனால் இங்கே இவங்க அனுமதிக்கப்பட்ட நாள்லேருந்து இவங்களை ட்ரீட் பண்ணுறதுக்கான அந்த டாக்டர்ஸ், ஒர்க்கர்ஸ், ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ் இவங்க நிறைய பேர் வந்து ஃபெயிண்டிங், அதாவது மயக்கம், அப்புறம் மூச்சு திணறல், மசில் ஸ்பேசம், இவ் இவங்களுடைய உடல் இல்லை இவங்க உயிரோடு இருந்த காலத்துலேயே இவங்க இருந்த அந்த பகுதியில் இருந்த ஒர்க்கர்ஸ்க்கு நிறைய ஏர்போர்ன் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துச்சு. ஏர்போர்ன் எக்ஸ்போஷர்னால நிறைய பாதிக்கப்பட்டாங்கன்னெலாம் ஒரு மித்தாக சொல்லப்படுது. ஏன் இதை மித்துன்னு சொல்கிறேன்னா, பொதுவாக ஒரு உடலில் இருந்தால் பிரச்சனை வரதான் செய்யும், இது எல்லாருக்குமே சகஜம். ஸோ இப்போ ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல், அதுவும் எமர்ஜென்சி ரூம்னா அவசர சிகிச்சை பிரிவில் எந்த மாதிரியான ஒரு பரபரப்பான பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கேர் கொடுக்கலன்னா பேஷண்ட் இறந்துருவாங்கன்ற நிலையில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் அங்கே வருவாங்க. ஐசியூ, சிசியூ இந்த மாதிரியான ஹாஸ்பிட்டலைசேஷன் மானிட்டரிங்ஸ் இருக்க வேண்டிய இடங்களில் பேஷண்ட்ஸை வந்து இன்டென்ஸாக ட்ரீட் பண்ணுவாங்க. அப்படி ட்ரீட் பண்ணும்போது ஒர்க்கர்ஸ்க்கும் ஸ்டாஃப்ஸ்க்கும் சில நேரங்களில் இப்படி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தொடர் வேலையினால். சரி, ஓகே, இவங்க வந்து கேன்சர்னால் இறந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கேன்சர்னால் இறந்துட்டாங்க. ஸோ இது ஒரு மாஸ் ஹிஸ்டீரியா அப்படிங்கிற மாதிரி தான் இது முதல்ல மீடியாவால் வந்து முதல்ல இந்த மாதிரி toxic lady, most toxic lady இந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டாலும் இது ஒரு மாஸ் ஹிஸ்டீரியா தான் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை இக்னோர் பண்ண பார்த்தாங்க. இதை வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனாக எடுத்து பண்ணாங்க. லாரன்ஸ் லிவர்மோர் நேஷ்னல் லேபாரட்ரி அப்படிங்கிற ஒரு ஒரு நிறுவனம், ஒரு லேபாரட்ரி. இது ஏன் இப்படி நடந்தது? ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேரில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேருக்கு மேலே இந்த நபருக்கு, இந்த எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்த குளோரியா சிசிலியா ரமிரஸ் அப்படிங்கிற இந்த நபருக்கு அவங்களுடைய சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இந்த பன்னெண்டு பேருக்குமே ஒரே நேரத்தில் மூச்சு திணறல், மசில் ஸ்பேசம், மயக்கம், லாஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ் கூட சில பேருக்கு வந்ததாக சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரியலை. ஸோ இந்த நான் சொன்ன இந்த லாரன்ஸ் லிவர்மோர் நேஷ்னல் லேபாரட்டரி இவங்க என்ன ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, இவங்களுடைய அந்த தியரி என்ன இந்த இன்வெஸ்டிகேஷனில் அப்படின்னா, இந்த பெண்மணி வந்து டைமித்தைல் சல்ஃபாக்சைடு அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸை இவங்க பெயின் மெடிசனாக எடுத்திருக்காங்க. ஸோ இதை வந்து டைமித்தைல் சல்ஃபேட் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீம்லி பாய்சனஸான ஒரு சப்ஸ்டன்ஸாக மாறி இருக்கலாம். இதுவும் ஒரு அறிவியல் ரீதியான ஒரு காரணம்தான். இவங்க கேன்சர் இருந்ததுனால பெயின்காக, கேன்சர் பெயின்காக இவங்க டைமித்தேல் சல்ஃபாக்சைடு அப்படிங்கிற ஒரு மெடிசனை, ஒரு இன்ஜெக்ஷனை செல்ஃப் அட்மினிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதே இந்த விஷயம் உடலில் தொடர்ச்சியாக உள்ளுக்குள்ளே செலுத்தப்படும் பொழுது இந்த டைமித்தேல் சல்ஃபாக்சைடுங்கிறது ஆர்கானிக் ரியாக்ஷன்ஸ்னால டைமித்தேல் சல்ஃபேட் அப்படிங்கிற extremely poisonous and highly carcinogenic ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை எமர்ஜென்சி ரூமில் இவங்க வரும்போது இந்த ரியாக்ஷன்ஸ் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் ஃபொரன்சிக் சயின்ஸ் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸான ஜேர்னலில் கூட இருக்குது. நான் அங்கேருந்து தான் எடுத்து உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துகிட்டு இருக்கேன். ஸோ எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் இவங்க ராத்திரி எட்டே காலுக்கு வராங்க. பிப்ரவரி பத்தொம்போது நைன்டீன் நைன்டி ஃபோரில் இவங்க வராங்க. இவங்களுக்கு வந்து ஹார்ட் பால்பிட்டேஷன், இதயம் வேகமாக துடிக்கக்கூடிய ஒரு மாதிரி படபடன்னு அடிச்சிக்கக்கூடிய அந்த கண்டிஷனுக்காக இவங்க வராங்க. ரிவர் சைட் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் கலிஃபோர்னியாவில் பேராமெடிக்ஸ்னால, அதாவது இந்த இஎம்எஸ் ஸ்டாஃப்ஸ் இவங்களால் கொண்டு வரப்படுறாங்க. வரும்போது இவங்க ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருந்திருக்காங்க. டாக்கிகார்டியான்னு சொல்லப்படக்கூடிய இதயம் வேகமாக துடிக்கக்கூடிய அந்த ஒரு கண்டிஷனில் இவங்க வந்திருக்காங்க. வந்த அப்புறமா ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் இவங்களுக்கு சில medicines like diazepam, midazolam and lorazepam இந்த மாதிரியான பெயின் கண்ட்ரோலிங் அனால்ஜெசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான மருந்துகளை இவங்க கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக இதயத்தை டீஃபிப்ரிலேட் பண்ணுறதுக்கு பார்த்துருப்பீங்க, இதயம் நின்று போச்சுன்னா டீஃபிப்ரிலேஷன் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து மல்டிபிள் டைம்ஸ் ரெக்கவரி பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் அது நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த ஒர்க்கர்ஸினுடைய சாட்சியப்படி அது நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய உடலில் ஒரு ஆயிலி சப்ஸ்டன்ஸ் தொடர்ச்சியாக பரவுறத பல பேர் பார்த்துருக்காங்க. இதுக்கெல்லாம் சாட்சியங்கள் இருக்குது. ஒரு மாதிரி ஃப்ரூட்டி, ஒரு மாதிரி பழ ஸ்மெல் அண்ட் கார்லிக், பூண்டு, இந்த ஸ்மெல் வந்து அவங்களுடைய ஓரல் கேவிட்டி மவுத்துலேருந்து வந்திருக்கு. இதுக்கு ரொம்ப வாழும் சாட்சியாக இருக்கிறவங்க registered nurse R N Susan Kane Drew அப்படிங்கிறவங்க இதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது அமோனியா ஸ்மெல் மாதிரி இருக்குது அவங்களுடைய உடல்லேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் வெளிப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்மெல்லும் இந்த ஒரு கலர், அந்த ஆயிலியான ஒரு படலம் அவங்க உடலில் வெளிப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த இந்த நான் சொன்ன அந்த இம்மீடியட்டாக அந்த வார்டில் இருந்த பன்னெண்டு பேர், அந்த வார்டுக்கு வெளியே இருந்த ஒன்பது பேர், ஸோ மொத்தம் ஒரு இருபத்தி மூணு பேர் இவங்களுடைய இல்னஸ்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக இது ஒரு நமக்கு புலப்படாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் பார்க்கப்பட்டது. ஆனால் அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது இது ஒரு ஆர்கானிக் ரியாக்ஷன், ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்னால் அவங்க இறந்துட்டாங்க, ஓகே. அது இல்லாமலும் அவங்களால மற்றவங்களுக்கும் அது எக்ஸ்போஷர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எட்டு எட்டே காலுக்கு வந்த அந்த ராமிரஸ் அப்படிங்கிற அந்த பெண்மணி, அந்த பேஷண்ட் எட்டு ஐம்பதுக்கு நாற்பத்தைந்து நிமிஷத்துக்கு தொடர்ச்சியாக சிபிஆர் பண்ணியும் டீஃபிப்ரிலேஷன் பண்ணியும் அவங்க இறந்துடுறாங்க. அவங்களுடைய மறைவை டாக்டர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, டெத் ப்ரொனவுன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க.
Finally mode of the death வந்து கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறாங்க. கேன்சர் தான், பட் கேன்சர் வந்து அந்த லொக்கேஷன் கிட்னி சிறுநீரகம் சார்ந்த ஒரு பகுதியில் இருந்ததுனால இதை வந்து கிட்னி ஃபெயிலியர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணப்போ தொடர்ச்சியாக பல விஷயங்கள் இவங்களுக்கு தெரிய வருது. நான் சொன்ன மாதிரி ஒரு சில பேருக்கு லாஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ், ஒரு சில பேருக்கு மூச்சு திணறல், தசைப்பிடிப்பு, இதெல்லாம் ரொம்ப காமனாக இருந்திருக்கு. ஸோ இவங்களுடைய அந்த செல்ஃப் இன்டியூஸ்டு ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இதுக்கு காரணமாக அப்படிங்கிறது இன்றைக்கும் ஒரு ஓப்பன் ஹெண்டட் கொஷினாக தான் இருக்குது. இதை மறுக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லைப்பா இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் வந்து மாஸ் ஹிஸ்டீரியா அப்படின்னா எப்படி மற்றவங்களுக்கு வந்து அங்கே கூட இருந்த மற்றவங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்தது அப்படிங்கிறது தெரியல. இதை பற்றி பல மீடியாஸில் பேசியிருக்காங்க. அமெரிக்கன் மீடியாஸில் எஸ்பெஷலி the new detectives அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அதில் கூட இதை பற்றி தொடர்ச்சியாக பேசியிருக்காங்க. லாரன்ஸ் லிவர்மோர் நேஷ்னல் லெபார்ட்ரி இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் இந்த ஃபொரன்சிக் அனாலிசிஸ்லாம் பண்ணதுக்கப்புறமா இதை பற்றின சர்ச்சைகள் கொஞ்சம் முற்றுப்புள்ளி வைக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய உடல் எந்தளவுக்கு இந்த விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிருந்ததுன்னா, இவங்களுடைய உடல் இவங்க இறந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம், அதாவது டூ மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்களுடைய அட்டாப்சிலாம் முடிஞ்சு, இந்த உங்களுக்கு தெரியும் போஸ்ட் மார்ட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் முடிஞ்சு லீகல் இஷ்யூஸ் கேஸ், இந்த பேத்தாலஜிக்கல் அனாலிசிஸ் இதெல்லாம் முடிஞ்சு பெத்தாலாஜிக்கலாக எங்களால் காஸ் ஆஃப் the death வந்து கிட்னி ஃபெயிலியர் தானா இருந்தால் கூட அந்த கிராஸ் கண்டாமினேஷன் எதனால் வந்ததுங்கிறது யாருக்கும் தெரியலை. இவங்களுடைய உடலை டீகம்போஸ் ஸ்டேஜில் அவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஏப்ரல் இருபதாம் தேதி இவங்க உடல் ஹாலிவுட் மெமோரியல் பார்க் அப்படிங்கிற அந்த ரிவர் சைடு நகரத்தில் புதைக்கப்படுது. இன்றைக்கு வரைக்கும் இந்த ராமிரஸ்னுடைய இந்த மர்ம மரணமும் அந்த அது சார்ந்த இன்ஃபெக்ஷன்ஸும் இன்றைக்கி வரைக்கும் எதனால் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இது பல பேருக்கு மல்டிபிள் ஸ்டாஃப்ஸ்க்கு, ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ்க்கு இந்த மாதிரியான இல்னஸஸ் ஏற்படுத்துறதுனால toxic women or toxic lady அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட இந்த பெண்ணை ஒரு மீடியா வந்து சொல்கிறாங்க. பட் என்னுடைய தனிப்பட்ட கருத்து கண்டிப்பாக இது ரொம்ப தப்பான விஷயம். ஒரு கேன்சர் மாதிரியான ஒரு விஷயத்தில் ஒரு உயிரை இழந்த குடும்பத்துக்கோ இல்லை அந்த அவங்க சார்ந்த நபர்களுக்கோ தான் அதனுடைய வலி தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் நான் என்னுடைய பர்சனல் லாஸ், நான் கேன்சரில் என்னுடைய தாயை நான் இழந்திருக்கேன். ஸோ இப்போ கேன்சருக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் ஒருத்தவங்க செல்ஃப் இன்டியூஸ்டாக அவங்க பண்ணது தப்புனா கூட அதனால் இறந்த ஒருத்தரை இந்த மாதிரி toxic women, toxic lady mystery இப்படிலாம் கொச்சப்படுத்தாமல் அறிவியல் ரீதியாக ஓகே இவங்க டைமித்தல் சல்ஃபாக்சைடு எடுத்திருக்காங்க, இதை டைமித்தல் சல்ஃபேட்டுங்கிற ஒரு பாய்சனஸான ஒரு ஏஜெண்ட்டாக மாறினதுனால அது அதுக்கு எக்ஸ்போஸ் ஆன மற்றவங்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இது போன்ற மர்மங்களை அறிவியல் கண் கொண்டு ஆராயணுங்கிறதும் என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.